அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனைத் துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது சிந்தனைகளின் பிரதிபலிப்பே நம் வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் நாம் என்ன சிந்தனைகளுடன் நம் வாழ்க்கையை ஆரம்பிக்கின்றோமோ அந்த சிந்தனைகளால் நாம் ஆக்கிரமிக்கப்படுகிறோம். நாம் எதை பற்றி நினைக்கின்றோமோ அவையே நம்மை நோக்கி வருகின்றன. அதனால் நல்லதையே சிந்தியுங்கள். ஒருவேளை கடந்த காலம் சற்று கடினமாக இருந்தாலும் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்று நம்புங்கள். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். நல்ல எண்ணங்களுடனும் பிரார்த்தனைகளுடனும் உங்கள் நாட்களை தொடங்குங்கள். நல்லதே நடக்கும். இறைவனருளால் இந்த நாள் இன்பங்கள் நிறைந்த அற்புதமான நாளாக அமையட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.